இன்னைக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து ஏஐல வந்துட்டு வைப் கோடிங். வைப் கோடிங் பத்தி லைட்டா நம்ம இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தோம். அதோட யூஸ் கேசஸ் பத்தி பேசுறோம்னு சொன்னீங்க. நீங்க ஒரு சின்ன யூஸ் கேஸ் கொடுத்தீங்க. பட் இந்த எபிசோட்ல வந்துட்டு நம்ம வந்து வைப் கோடிங் பத்தி கொஞ்சம் டீப்பாவே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். So just like go for it. Vibe கோடிங்னா என்ன, அதன் சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூஸ் கேஸ்க்குள்ள நம்ம டீப் டைவ் பண்ணிடலாம்.
நன்றி தினேஷ். போன வாரம் நீங்கள் போன காணொலியில் ஏஜென்ட் டு ஏஜென்ட் பற்றி பேசுனீங்க. அப்புறம் நம்ம Ravi O three and O four release பற்றி பேசினாங்க. இது எல்லாத்தையும் இன்க்ளூடட் தான் வைப் கோடிங் நான் நினைக்கிறேன். அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே அதில் தேவைப்படும். அதாவது ஒரு மேனுவல் கோடிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாமே ஏஐவே வந்து கோடிங் பண்ண முடியும் அப்படின்னு. இனிமேல் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜுக்கு நீங்கள் வந்து ஜாவாவோ இல்லை பைத்தானோ படிக்க வேண்டாம். வெறும் நீங்கள் இங்கிலீஷ் படித்தா போதும். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் you can write the program அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஒரு சின்ன ஒரு ஹை லெவல் டிஸ்கிரிப்ஷன் நம்ம வச்சுக்கலாம்.
விவேக், அதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நடு நடுவில் இடையூறு பண்றதுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, ப்ராம்ப்ட் ஜென்ரேட்டர்ஸ் ஜிபிடிலேயே, ஸோ அதுவே ஜென்ரேட் பண்ணிக்குமா ப்ராம்ப்டையும்? அதாவது இப்போ ஏ- ஏன் நான் இந்த கேள்வியை கேட்டேன்னா, கூகுள் நெக்ஸ்ட் எல்லாமே டெமோஸ், ஸோ ரியல் லைஃப்ல யூஸ் பண்ணல. ஆனா அதுல வந்துட்டு அவங்க வந்து எப்படி பண்றாங்கன்னா, ஃபயர்பேஸ் ஸ்டுடியோவை ஆரம்பிச்சுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு வரி தான் அவங்க எழுதினாங்க. அதுக்கப்புறம் எல்லா கேள்வியும் அதே தான் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ ப்ராம்ப்ட் கூட அவங்க யோசிக்கல, அ- அதுவே ப்ராம்ப்ட் ஜென்ரேட் பண்ணி அந்த ப்ராம்ப்டை வந்து சரியான இடத்துல போட்டுக்குது ஃபார் the இது. அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா?
அந்த மாதிரியும் பண்ணலாம். அதாவது இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்கான டூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கர்சர், வின்சர்ப் அந்த மாதிரி ஒரு டூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் வந்து ப்ராம்ப்ட் என்டர் பண்ணுவோம், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையே நம்ம ஆட்டோமேட் பண்ண முடியுமா அப்படின்னா ஈஸியாக பண்ண முடியும் ஆக்சுவலாக. அதை ஒரு சாட் ஜிபிடியோட லிங்க் பண்ணிவிட்டு, இல்லைன்னா மற்ற கிளாடோட லிங்க் பண்ணிவிட்டு, ஒரு ஏபிஐயோட லிங்க் பண்ணிவிட்டு, நீங்கள் ஒரு சின்ன ஒரு இங்கிலீஷில் ஒரு ஒரு லைன் கொடுத்துட்டு அதுவே வந்து ரெக்யர்மெண்ட்கான ப்ராம்ப்டை ஜெனரேட் பண்ணி திருப்பி அந்த கர்சரில் வந்து இன்புட்டாக கொடுக்குறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போது இப்போ நம்ம யூஸ் கேசஸ் வந்து பொதுவாக மூணு மூணு டிஃப்ரெண்ட்டாக வச்சுக்கலாம். ஒன்று வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்னொன்று வந்து லிட்ரேச்சர், இன்னொன்று வந்து ஒரு சயின்ஸ் அப்படி வச்சுக்கலாம். சயின்ஸ் அண்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது இப்போதைக்குள்ள வந்து பே ஒரு இப்படியெல்லாம் நடக்கலான்னு ஒரு ஒரு அனுமானம். கண்டிப்பாக அப்படி நடக்குங்கிறதுனால தான் அதை இப்போ நம்ம அனுமானமாக கொண்டு வரோம்.
பட் கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம போன காணொலியிலேயே பார்த்தபோது நீங்கள் கர்சரோ வின்சர்ஃபோ யூஸ் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு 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 வெப்சைட் பில்ட் பண்ணி கொடு, இல்லைன்னா எனக்கு வந்து இங்கே அமேசான் யூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு அமேசானில் வந்து ஒரு key value pair database Dynamo டிபிலேருந்து எனக்கு டேட்டா எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஒரு ஏபிஐ ஜென்ரேட் பண்ணி கொடு அப்படிங்கிறதுக்கெலாம் இப்போ இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆவரேஜ் ப்ரோக்ராமர் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன் வீக் ஆகும். இப்போ அந்த ஹோல் ப்ராசஸும் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிஞ்சும். So product including production ready. <laughs> So அதான் இதோட beauty. So so computer science ப்ரோக்ராமிங்க்கு வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஜென்ரல் ப்ரோ ப்ரோக்ராமிங் தெரியாமல் வெளியே ஒரு யூஸ் கேசஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒரு லிட்ரேச்சர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு வந்து ஃப்ரான்சிஸ் காஃப் காஃப்காவை பற்றி ஒரு அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து highlight existential despair versus absurd humour அப்படின்னு ஒரு லைன் தான் கொடுக்குறாரு. எனக்கு இப்போ ரிப்போர்ட் வேண்டாம், எனக்கு என்ன அப்படின்னா அந்த அந்த இன்புட்டை பேஸ் பண்ணி எனக்கு ஒரு பெரிய வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். நான் அந்த வெப்சைட்டை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் மறுநாள் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் என்னோடய கிளாஸில் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இதை ஸ்டூடெண்ட்டே பண்ணலான்னு நீங்கள் உங்கள் மைண்ட் வரும். பட் இல்லை வேறு ஏதோ ஒரு ஒரு டெமோக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க வந்து. ஸோ இப்போ அதோட இதோட கோ இப்போ என்ன அப்படின்னா எனக்கு வந்து இதோட கோல் என்ன அப்படின்னா அந்த மெட்டஃபார்மிஸ் மெட்டஃபா ஃபார் ஃபார்ஃபசிஸ்னு அவரோட நாவலில் இருக்கிற ஒரு எக்ஸிஸ்டன்ட் டிசப்பியர் இல்லை அப்சர்ட் ஹியூமர் இதை வந்து எனக்கு எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்ன பண்ணுறோம், இதை நாலாக பிரிச்சுக்கலாம். இந்த நான் சொன்ன இந்த ரெக்யர்மெண்ட் வந்து நாலாக பிரிச்சுக்கலாம். ஒன்று யூசர் இன்டர்பிர ப்ராம்ப்ட் கொடுக்குறது, இது நம்ம கொடுக்குற ஹை லெவல் இங்கிலீஷ். அதுக்கப்புறம் ஏஐ வந்து அதை இன்டர்பிரட் பண்ணுறது. அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஏஐ வந்து கோடு வந்து ஜெனரேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் அவுட்புட் கொடுக்குறது. இது அஞ்சு ப்ராசஸ்.
சரி, இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது பிரான்ஸ் காஃப்காவோட மெட்டமார்பசிஸ் மட்டுங்கிறதுக்கு ப- பதிலா நான் இதை வந்து எப்படி பார்த்தேன்னா, லிட்ரலா ஃபயர்பேஸ் ஸ்டுடியோல நான் நான் ம- மற்ற எதுவுமே யூஸ் பண்ணல. இந்த க- காணொலிக்காக இன்னைக்கு தயார் பண்ற வீட்டு பாடமா நான் பண்ணது வந்து எப்படின்னா, அதுகிட்ட ஒரே ஒரு கட்டளை தான் நான் சொன்னேன். அஹ் அஹ் இங்கிலீஷ்ல சொன்னேன். சங்க பாடல்கள் வ- வந்துட்டு நான் சில தீம்ஸ் கருத்துக்கள் சொல்வேன். அது வந்துட்டு எந்த சங்க பாடல்கள்ல இருக்குன்னு நீ சங்க பாடல்களை போய் தேடி கண்டுபிடிச்சு அதை வந்துட்டு எனக்கு மூணு பேனலா நீ எனக்கு கொடுக்கணும். அசல் பாடல், அதோட தமிழ் மொழிபெயர்ப்பு தற்கால தமிழ்ல, அப்புறம் ஆங்கில மொழிபெயர்ப்பு. இதுல வந்துட்டு ஒரு அஞ்சாறு வேலைகள் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. அதாவது என்னோட இதுல நான் நினைச்சது அது இன்னும் நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தது. அதாவது மு- முதல்ல போயிட்டு சங்க பாடல்கள்னா என்னங்கிறது அதுக்கு தெ- தெரிஞ்சிருக்கணும். அந்த அ பதினெண் கீழ்க்கணக்கு நூ நூல்களா இல்ல இந்த இதெல்லாம் வருமா? அது பேர் என்ன? அந்த மாதிரிலாம் கேட்டது. அ ஸோ அதுல எ என்னலாங்கிறத கொஞ்சம் சொ சொன்னேன். அதுக்கப்புறமா தீம்னா எப்படி எவ்ளோ க்ளோஸா இருக்கணும் அப்படின்னு கேட்டது. அ காதல் இல்ல வீரம்ங்கிற மாதிரி. ஸோ உ- உங்களோட இ- இ- இதுல வந்துட்டு நீங்க நீங்க வந்துட்டு அதுக்கு இதே யூஸ் பண்ண முடியாதா? டீப் ரிசர்ச்சே நீங்க யூஸ் பண்ணிருக்க முடியாதா உங்க யூஸ் கேஸ்ல?
ஆம், எனக்கு எனக்கு அது டீப் ரிசர்ச் பற்றி ரொம்ப ஐடியா இல்லை, அது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி. ஆம், அஹ், இப்போ நான் என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, இப்போ நான் நான் சொன்ன ப்ராம்ப்ட் இருக்கு இல்லையா, இப்போ வந்து எக்ஸிஸ்டன்ஷியல் டெஸ்பேர் வெர்சஸ் ஹியூமர் அப்படின்னாலே அங்கே வந்து ஒரு எமோஷன் டிடெக்ஷன் வந்தது ஆக்சுவலாக. ஸோ அந்த அந்த ஒரு பாத்தில் தான் வந்து நான் போகிறேன்.
ஆ.
அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த நீங்கள் சொன்ன அந்த டீப் ரிசர்ச் வந்து I'm not sure, அதை வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கணும் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு. இப்போ இது வந்து நம்ம யூசர் ப்ராம்ப்ட் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோன்னா, நமக்கு நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு நாலு சப் கேட்டகரியாக நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து இதை ரீட் பண்ணி எக்ஸிஸ்டன்சியல் க்ரைசிஸ் டிசப்பேர் இருந்தால் அதை வந்து பிளாக்காகவும், அப்செட் ஹியூமர் இருந்தால் ஆரஞ்சாகவும் எனக்கு வந்து ஒரு வெப்சைட்டில் ஹைலைட் பண்ணி கொடு, என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, இல்லை இல்லை நல்ல லைசன்ஸ் அப்படின்னு நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். Very simple. இப்போ நம்ம லார்ஜ் கான்டெக்ஸ்ட் விண்டோ, இப்போது ரவி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோயிங், ரீசனிங் மாடல், இதெல்லாம் வந்து இப்போ நம்ம எல்எல்எம்ல இன்டகிரே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா, அது எல்எல்எம்ல வந்துருச்சு. ஸோ இப்போ இப்போ ஏஐ வந்து இதை இன்டர்பிரட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா எமோஷன் கிளாசிஃபைஸாக அப்ளை பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெர்ட் ப்ரீ ட்ரைனோட பெர்ட் மாடலோ சென்டிமெண்ட் மாடலோ இல்லைனா ஃபைன் டியூன்டு எமோஷன் டிடெக்டர் வந்து யூஸ் பண்ணி it will classify it. And then for example some other இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரி, ஆஃபீஸ், லாக்டு டோர் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கீவேர்ட்ஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அதை எல்லாமே வந்து ஏஐ வந்து ப்ராப்பராக வந்து அந்த ரீட் பண்ணும், இன்டர்பிரட் பண்ணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அந்த மெட்டஃபர் விசஸ் லா புக்கை வந்து டவுன்லோட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த புக்கை வந்து ஒருவேளை ப்ரா ஃபார் எக்ஸாம்பிள் ஓப்பன் டொமைனில் இப்போ ப்ராஜெக்ட் கட்டன்பர்கே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு தென் இந்த இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணும். ஸோ இப்போ என்னாச்சுன்னா புக்கை எடுத்துருச்சு, அதை கிளாஸிஃபை பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு வெப்சைட் பில்ட் பண்ணணும். அது ரிசல்ட் கிடச்சிருச்சு, ஆனால் அது ஒரு வெப்சைட்டுக்கு அழகாக ஒரு வெப்சைட் பில்ட் பண்ணி இது இதெல்லாம் எமோஷன்ஸு, இது இதெல்லாம் வந்து அப்செட்ஸ் இந்த நாவலில் அப்படின்னு சொல்லி, அப்போ அது அதுவே ஒரு கோடு நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துரும். அப்போ நான் பார்க்கும்போது ஓகே, எனக்கு வந்து சேட் ஒன் வந்து ஒரு மாதிரி ஃபேடாக கொடு, மற்றதுக்கெல்லாம் ஒரு காத்திக் ஃபாண்ட்டாக கொடுன்னு நான் அப்படி கொடுக்குறேன் ரிசல்ட்ஸு. உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி ஹெச்டிஎம்எல் சிஎஸ்எஸ் கோடெல்லாம் எது எதெல்லாம் சேட் வேர்டோ அதுக்கு வந்து ஃபேடாகவும், மற்ற ஹியூமருக்குலாம் வந்து காத்திக் ஃபாண்ட் வந்து அதுவே வந்து கொடுத்துரும். ஸோ இப்போ இதெல்லாம் கொடுத்து ஒரு அவுட்புட்டை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு பண்டிலாக டெலிவர் பண்ணி கொடுத்துரும், அவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதை போய் நீங்கள் எடுத்துகிட்டு அனலைசிஸ் பண்ண வேண்டியதுதான் உங்கள் வேலை ஆக்சுவலாக.
இது வந்து சைட் எதுல பண்ணிச்சு அது? எதுல பண்ணி?
இது வந்து நம்ம இப்போ நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி இப்போ இப்போவுமே வந்து இது வந்து கொஞ்சம் நம்ம வின்சர்ஃப் கோடு இது கர்சர்லலாம் வந்து நம்ம இதுவே ட்ரை பண்ணலாம் ஆக்சுவலாக. இந்த ஸ்டில் it's possible.
Okay. எதுல பண்ணீங்க?
அப்புறம்
நீங்க எதுல பண்ணீங்க? ஜாவாஸ்கிரிப்டா?
நான் இது இல்லை இல்லை இது நான் நான் பண்ண நான் பண்ண யூஸ் கேசஸ் வந்து இந்த பர்டிகுலர் யூஸ் கேசஸ் இல்லை.
பைத்தான்?
இது வந்து நம்ம out side computer science industry பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நான் பண்ண யூஸ் கேசஸ் வந்து கர்சரில் பண்ணேன். நான் என்ன பண்ணேன்னா ஒரு டைனமோ டிபியை ரீட் பண்ணி எனக்கு வந்து ஆர்டரோட லே லேட்டஸ்ட் ஆர்டரில் யார் யார் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி ஒன் லைனில் அடித்தேன். அது வந்து இமீடியட்டாக எல்லாமே க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு ஏபிஐயும் ஏபிஐயோட யூஆர்எல்லும் எனக்கு கையில் கொடுத்துருச்சு. நான் அந்த ஏபிஐ யூஆர்எல் எடுத்தால் அழகாக வந்து எனக்கு வந்து அது it's showing that you know ஆர்டர்ஸ்லாம் வந்து கிளியராக லேட்டஸ்ட் டைமில் என்ன பண்ணி ஒரு ப்ரோட்டோடைப் மாதிரி ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு. ஸோ இப்போ நான் Discuss பண்ணது வந்து லிட்ரேச்சர் சைடில் நம்ம ஃபியூச்சரில் என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு.
That's awesome.
அதே மாதிரி சாரி உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் இருக்கா பாலா?
இல்ல, இதுல நான் எப்படி பார்த்தேன்னா, அமேசான் கியூ குவிக் சைட்டுங்கிறாங்க. அதே மாதிரி டேட்டா அனலிஸ்ட் அந்த மாதிரி கூகுளும் ஒரு இது வச்சுட்டு இருக்காங்க, ப்ராடக்ட் வச்சுட்டு இருக்காங்க. Microsoft probably has one data ஃபேப்ரிக்கோ இல்லை வேற ஏதாவது. எனக்கு அஜூர்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. பட் குவிக் சைட் ஓரளவு பார்த்துருக்கேன். நேச்சுரல் லாங்குவேஜ்ல ஒரு டேட்டா லேக்லேருந்து நம்மளால கொ- இது கேட்க முடியும், கொஸ்டின் கேட்க முடியும். அது வந்துட்டு ஒரு மாதிரி அஹ், ஒழுங்கா ஆன்சர் பண்ணிடும். சீக்வல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. கிராஃப் அதை எப்படி எ- எப்படி ரெப்ரசன்ட் பண்ணோங்கிறத நம்ம கவலைப்பட வேணாம். அதுவே டிசைட் பண்ணிக்கும். ஸ்கேட்டர் பிளாட் பண்ணணுமா இல்லை த்ரீ டி கிராஃப் பண்ணணுமா, எப்படி போடணும், என்ன மாதிரி விஷுவலைசேஷன் கொடுக்கணுங்கிறது. ஸோ அதையும் இதையும் நீங்க எப்படி ஒப்பிடுவீங்க?
ஆ அந்த அது நல்ல யூஸ் கேஸ் தான்.
அதாவது
இப்போ நீங்கள் சொன்னதுக்கு எல்லாமே ஏடபிள்யூஎஸ் லாகின் வேணும், அக்கௌண்ட் வேணும், எல்லாமே வேணும். நான் ஏன் ஏடபிள்யூஎஸ்குள்ள லாகின் பண்ணணும்?
<laughs>
எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும். நீங்கள் சொன்ன குயிக் சைட்டு பார்த்த எதுவுமே எனக்கு தெரியாது. நீங்கள் மியூட்ல இருக்கீங்க.
ஓகே.
ஒரு விஷயம் ஆட் பண்ணலாமா இங்க?
ஆ சாரி.
அதாவது டி- இப்போ ஒரே வித்தியாசம் தான். டீப் ரிசர்ச்னு பார்த்தீங்கன்னா output is research report. Vibe கோடிங்ல பார்த்தீங்கன்னா அவுட்புட் is an application. இப்போ உதாரணமா ஆஹ், இப்போ வந்துட்டு எனக்கு வந்து ஆனந்த விகடன் இருக்கு, நான் சப்ஸ்கிரிப்ஷனாக வச்சிருக்கேன். அவங்க வந்து ஏழு மேகசின் வச்சிருக்காங்க. அந்த ஏழு மேகசின்லையும் எனக்கு எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒவ்வொரு மேகசின்லையும் ஆனால் ஒரு மூணு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ ஆனந்த விகடனில் தலையங்கம், கார்ட்டூனு, இல்லை ஒரு எனக்கு பிடிச்ச தொடர்கதை இருக்குது. நாணயம் விகடனில் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ரைட்டர் ஒருத்தர் இருக்காரு எனக்கு. இப்போ நான் என்ன பண்ணலான்னா, டீப் ரிசர்ச்ல போய் கேட்டால் என்ன கேட்பேன்னா, இந்த வாரத்து ஆனந்த விகடன் குழும இதழ்களில் போய் எனக்கு இந்த இந்த விஷயங்களை கொடு அப்படின்னு கேட்டேன்னா டீப் ரிசர்ச் கொஸ்டின். அது ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டை எனக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துடும். நான் அதை படிச்சா போதும். வைப் கோடிங்ல என்ன பண்ணுவேன்னா, எனக்கு விகடன்னு ஒரு மேகசின் இருக்கு, அதுல பல ஆப் பல விதமான மேகசின்ஸ் வச்சிருக்காங்க அவங்க குழுமத்துல. எனக்கு நீ என்ன பண்ற, ஒரு ஆப் கொடு, நான் வந்து அதுல செலக்ட் பண்ணுவேன். அதுல எனக்கு என்னென்ன அதுல என்னென்ன தொகுதி வேணும்னு செலக்ட் பண்ணுவேன். செலக்ட் பண்ண உடனே அந்த ஒரு மாஸ்டர் மேகசின் மாதிரி எனக்கு கிரியேட் பண்ணி ஒவ்வொரு வாரமும் எனக்கு நம்ம லாகின் பண்ணும் போதெல்லாம் எனக்கு அந்த கஸ்டமைஸ்டு வெர்ஷனை கொடு அப்படின்னு அதுக்குரிய ஒரு ஒரு அப்ளிகேஷனை நான் வந்து வைப் கோட் பண்ணி டெவலப் பண்ணேன். So the output of deep research is a research report. The output of vibe coding is an application.
டெஃபினட்டா டெஃபினட்டா எனக்கு என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இப்போ வந்துட்டு நம்ம மெட்டமார்பசிஸ்னு ஒரு புக் எடுத்துக்கிறோம், இல்ல டால்ஸ்டாயோட வார் அண்ட் பீஸ் எடுத்துக்கிறோம், போரும் அமைதியும் எடுத்துக்கிறோம்.
It's an application.
ஸோ இதுல இருக்கிற விஷயங்களை வந்துட்டு நீ பகுத்து சொல்லுங்கிறது ஒரு டீப் ரிசர்ச் கொஸ்டினா, அதாவது எப்படியா வேணாலும் பார்க்கலாம். Because இப்போ வந்துட்டு அவரோட யூஸ் கேஸை நம்ம எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணோம்னா, நம்மளே ஒரு நான் எழுதின புக்கா இருக்கலாம், ஜெயகாந்தன் எழுதின புக்கா இருக்கலாம், ஜெயமோகன் எழுதின புக்கா இருக்கலாம், அதை ஃபீட் பண்ணிட்டு இதுலேருந்து இந்த அஞ்சு தீமை எடு அப்படிங்கிற போது அது வந்து ஒரு அப்ளிகேஷனுக்குரிய இதா இருக்கும். பட் ஆனா ஒரே ஒரு புக்கு தாங்கிற போது நம்ம டீப் ரிசர்ச்சோங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது. பட் நீங்க சொன்னது புரிஞ்சுது. வைப் கோடிங்ல திரும்ப நம்ம ஃபோக்கஸ் வச்சுப்போம். Use case thanks for clarifying. But vibe கோடிங்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, விவேக் ஆர் ரவி ஆர் தினேஷ், என்னோட மிகப்பெரிய பிரச்சனை நான் வச்சுட்டு இருக்கிறது ஒரு லெகசி சாஃப்ட்வேர். அது வந்துட்டு ஒரு அறுபதாயிரம் லைன் ஒரு C sharp, dot net, C plus plus எல்லாத்துலயும் இருக்கு, சீக்வல் சர்வர் எல்லாத்துலயும் இருக்கு. இதுல போயிட்டு நான் வைப் கோடிங்னு கர்சரை போட்டேன்னா கர்சர் ஃபர்ஸ்ட் தொங்குது. கர்சர் அதாவது மெஷினே அப்படியே அப்படியே நெஞ்சடைச்சு போய் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நிக்குது. அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு மாதிரி சரி சரி பண்ணி மெஷினை இது பண்ணா கூட அதுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கு என்னோட நான் என்ன சொல்றேன்னே அதுக்கு புரியல. அதாவது இந்த ஒர்க் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி டெஸ்ட் ஆட் பண்ணோம், இந்த மாதிரி ஒரு காலம் ஆட் பண்ணுன்னு சொன்னா கூட it's not, அதாவது it's not able to do it as efficiently. அதாவது அவ்வளோ தூரம் அதால சிறப்பா ஒரு புத்தம் புதிய ஒரு ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்துட்டு ஃபிளேவர் ஆட் பண்றதுல அதுக்கு ரொம்ப நல்லா நல்லா இருக்கு. ஆனா ஏற்கனவே ஒரு காம்ப்ளெக்ஸ் ஜிகிர்தண்டாவோ இல்ல ஒரு ஃபலூதா ராயல் ஃபலூதா ஐஸ்கிரீமோ கொடுத்துட்டு இதுல வந்துட்டு ஒரு ஒரே ஒரு நட்டை கடைசியில சொருகு அப்படின்னு சொன்னா அதால பெப்பேன்னு எனக்கு என்னவோ முழிக்கிற மாதிரி இருக்கு என்னோட அனுபவத்துல. இதெல்லாம் நீங்க
நான் என்னோட என்னோட அனுபவத்துல அதை இதை கொஞ்சம் சொல்றேன்.
பண்ண பார்த்து.
ஏன்னா கன்சல்டிங்ல இருந்திருக்கேன். இதுல இதை வச்சு நிறைய நாள் பிரெட் அண்ட் பட்டர் சாப்பிட்ருக்கோம் நாங்க. ஸோ ஸோ இது வந்து நீங்க சொல்ற ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஜென்ரலா கன்சல்டிங்லயோ இல்லை சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலோ கிரீன் ஃபீல்ட் ப்ரௌன் ஃபீல்டு அப்படின்றவாங்க. ஸோ கிரீன் ஃபீல்டுனா ஒரு புது அப்ளிகேஷனா ஃப்ரம் ஸ்கிராச் நீங்க தயாரிக்கிறப்ப வந்துட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னால் இருக்கிற டேட்டாவை வந்து போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற போன்ற அவசியங்கள், இதுக்கு முன்னால் அந்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸை காப்பாற்றணும் அப்படிங்கிற அவசியங்கள் எதுவுமே இல்லை. ஸோ நீங்க வந்து ஃப்ரெஷ் ஸ்டார்ட்ல இருந்து ஒன்ல ஸ்கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. அது என்னைக்குமே எளிமையானது தான். இப்போ நீங்க சாஃப்ட்வேர் துறையிலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து நான் சொல்ற விகிதாச்சாரங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருந்தாலும் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் இன்னைக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஒர்க் பண்றதெல்லாம் ப்ரௌன் ஃபீல்டு தான். அதாவது ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட நிரலிகளை மாற்றி எழுதுவது, அதை ஆப்ரேஷனலைஸ் செய்வது, இதுதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஒரு இருபது விழுக்காடு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் தான் வந்து நிஜமாவே வந்து கிரீன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய புதுசா தயாரிக்கிறாங்க. ஸோ இதுல என்னன்னா இந்த இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற ஏஐ மாடல், இப்போ நீங்க புதுசா வந்திருக்கிற இந்த வைப் கோடிங்னால அது சமாளிக்க முடியுமானா அதுக்கான ஏற்பாடு முன்னெடுப்புகள் இல்லை. ஏன்னா நீங்க ஒரு ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு நிரலி, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நிரலின்னு மட்டும் இல்லை, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நீங்க மாத்தணும்னா அதை ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எப்படி டிவைட் பண்ணணும்னு இருக்கு. ஸோ அதுல என்னென்ன டியர்ஸ் இருக்கு, ஒவ்வொரு டியரோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, அந்த டியர் இன்னொரு டியர் கூட எப்படி இன்டராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு மைக்ரோ சர்வீசஸ் ஆர்கிடெக்சர் சொல்லுவாங்க. மைக்ரோ சர்வீஸ்னா எல்லாமே வந்து சிறிய சிறிய பாகங்களா சேர்ந்து ஒவ்வொரு பாகமும் சுயசார்பா வந்துட்டு தன்னோட வேலையை செஞ்சிரும். அது மூலியமா நீங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ணிக்கலாம். ஸோ ஏஜென்டிக் ஏஐ அப்படிங்கிறது, ஏஜென்ட் ஏஐ அப்படிங்கிறது அது மைக்ரோசாஃப்டோட மைக்ரோ சாரி மைக்ரோ சர்வீசஸோட மறுவடிவம்னு கூட நீங்க பார்க்கலாம். பட் நீங்க சொல்ற மாதிரி இங்க வைப் கோடிங்ல வந்து இன்னைக்கு அது பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது தான். ஏன்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு வைப் கோடிங்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போர்ட்டபிள் பண்ண முடியுமான்னு போர்ட்டிங் பண்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நான் வந்து என்னோட டேட்டா சைஸ் ஒன்று, டேட்டா குவாலிட்டி இன்னொன்று, முக்கியமா அது அதோட ரெவன்யூ இம்பாக்ட் என்னன்னு பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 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 டெராபைட்ஸ் ஆஃப் டேட்டா இருக்கிற ஒரு பெட்டாபைட் ஆஃப் டேட்டா இருக்கிற ஒரு டேட்டா பேஸை வந்துட்டு ஒரு சிம்பிள் ப்ராம்ப்ட் எழுதி மாற்ற முடியும் அப்படின்னு நினைச்சேன்னா அது ரொம்ப கஷ்டமான, அதுக்கான டெஸ்டிங் பண்ணணும், ரிக்ரெ ரிக்ரெஷன் டெஸ்டிங் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்ல போகுது. அதனால தான் நான் சொன்னேன் இது வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில வந்து இப்படி தான் நாங்கள் பணம் பண்ணுவோம். என்ன பணம் பண்ணுவோம்னா இது பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணணும்னா உங்களோட நிரலி எடுத்துக்கணும், உங்களோட ஆர்கிடெக்சர் எடுத்துக்கணும், உங்களோட கட்டுமானம் எப்படி இருக்கு, உங்களோட நிரல் எப்படி எல்லாம் கட்டுமானம் பண்றீங்க, அதை வந்து பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியும் வந்து எப்படி நீங்க ஆய்வு செய்து அதை எந்த மாற்றத்துக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு பண்ணணும். ஸோ இன்னைக்கு அதை பண்றதுக்கு வந்து நீங்க வைப் கோடிங்ல வந்துட்டு it will take a little bit of effort. So maybe like you know Vivek மாதிரியோ இல்ல ரவி மாதிரியோ ஒரு எக்ஸ்பர்ட்டை கொண்டு வந்து நம்ம உட்கார வச்சோம்னா அதை ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் வச்சுட்டு எந்தெந்த பகுதி எப்படி எப்படிலாம் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பிரிச்சுட்டு அப்புறம் பண்ண முடியும். ஸோ அந்த த தட்டுப்பாடுகள் வந்து இனிஷியலா எந்த ஒரு டெக்னாலஜி வர்றப்போ இருக்கும். ஏன்னா நீங்க நான் சொல்ற மாதிரி ப்ரௌன் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒரு மைன் மாதிரி தான். ஸோ அதுல வந்து இதோட கஷ்டம். ஸோ மேபி விவேக் அண்ட் ரவி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தினேஷ், ஆக்சுவலாக ஏன்னா Our brought up very nice point ஆக்சுவலாக அந்த ப்ரௌன் ஃபீல்ட் அண்ட் க்ரீன் ஃபீல்டில் ஒரு இதில் ஒரு சின்ன இதுனா, இப்போது ஏற்கனவே இருக்கிற ப- பாலாவும் கேட்டார், ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்டில் வந்து அதை ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுல வந்து நிறைய டெவலப்மெண்ட் தேவைப்படுறது உண்மைதான். ஆனால் இந்த வைப் கோடுன்னு நம்ம சொல்கிற அந்த கர்சரோ வின்சர்ஃபோ அகைன் ஒரு எல்எல்எம்மோட தான் இன்ட்ராக்ட் பண்ணுது கோட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு. இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்டை இந்த டைரெக்டாக போய் நம்ம அந்த எல்எல்எம்லேயே கொடுத்துட்டு இதில் எங்கெங்கே ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் அது ஈஸியாக அனலைஸ் பண்ணிடும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னு நான் சொல்வேன். ஒன்லி இந்த வைப் கோட் வந்து அந்த அதையும் வந்து அந்த கேப்பையும் ஃபில் பண்ணிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொன்ன அந்த க்ரீனு க்ரீன் எல்லோ எல்லாம் சேர்ந்து வந்து பிளாக் ஆயிரும் தான் எனக்கு தோணு- தோணுது இன்னும் கொஞ்ச நாளில். ஸோ
பாப்போம். எனக்கு நான் இதுல கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கேன். நீங்க எல்லாம் பாசிட்டிவா இருக்கீங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் பார்த்த ப்ராம்ப்ட பார்த்த உடனே நம்ம இங்கிலீஷ் இவ்வளோ நல்லா பேசினோம்னா நான் இதுக்கு கோடே அடிச்சுட்டு போயிடுவேன். இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் ப்ராம்ப்டை நான் அழகா தயார் பண்ணி கொ- கொடுத்து அதுக்கு வந்து அதாவது இதுக்கு அசாத்திய பொறுமை தேவையா இருக்குன்னு எனக்கு தோணுது. அவ்வளோ பொறுமை வந்துட்டு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு இருக்குமா, அதாவது ஜென்சி இன்ஜினியருக்கு இருக்குமாங்கிறது என்னோட இன்னொரு கேள்வியும் கூட. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். விவேக், நீங்க வேற என்ன யூஸ் கேஸ், வேற என்ன வைப் கோடிங் பத்தி நீங்க என்ன
அதே மாதிரி ஆ, ஆ, நன்றி பாலா. ஆக்சுவலாக நான் கர்சர் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆ, அது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது. எனக்கு வந்து நான் நான் அன்னைக்கு காலையில் நான் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கும்போது the whole application it took like no you don't believe ten மினிட்ஸில் எனக்கு பில்ட் பண்ணி கொடுத்துருச்சு.
நான் ஒன்று ஆட் பண்ணுறேன். அதாவது என்னுடைய அனுபவம் இல்லை, ரெண்டு விஷயத்தை ஷார்ட்டாக சொல்கிறேன், அப்புறம் பின்னாடி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் ஒரு மூணு ப்ராஜெக்ட் வந்து எடுத்து காமிக்கிறதுக்கு வருவேன். ஒன்று வந்து இந்த ஸ்பைரோகிராஃப்னு ஒரு விளையாட்டு இருக்கு, பார்த்துருக்கீங்களா? ஒரு ரிங் ரிங்காக இருக்கும், அதில் வச்சு வரைவோம். இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஃபேசினேஷன். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் கஷ்டப்பட்டு ஜாவா ஸ்கிரிப்டில் இதை நான் அப்ளிகேஷன் டெவலப் பண்ண ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு லெவலில் போய் நின்றுட்டேன். போன வருஷம் ஜிபிடி, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஆக்சுவலாக G P T three point five four வந்தபோதே உனக்கு ஸ்பைரோகிராஃப்னா என்னன்னு தெரியுமா, அதில் எப்படி என்ன ஒர்க் ஆகுதுன்னா ரெண்டு கியர் இருக்குன்னு சொல்லுது. அந்த கியரோட பாத்வேயை மேத் ஈக்குவேஷன்லாம் போட முடியுமா கேட்டால் முடியும்னு சொல்லி அந்த ஈக்குவேஷன் கொடுத்தது. இது எனக்கு ஒரு பைத்தான் கோடாக கொடுத்து இந்த டிஸ்கோட ரேடியஸ்லாம் நான் கொடுத்துட்டு எனக்கு படம் வரைஞ்சி காமிக்கிறியான்னு கேட்டேன், கொடுத்தது. அப்புறம் உடனே நான் என்ன பண்ணுவேன், சரி இது எனக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் அப்ளிகேஷனாக மாற்று, கொடுத்தது. அப்புறம் என்ன சொன்னேன், ரெண்டு ஸ்பைரோகிராஃப் ஒன்று மேலே ஒன்று வச்சு ப்ளூ கலர் ஒன்று ரெட் கலர் ஒன்று, அது ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணால் அந்த பியூட்டிஃபுல்லாக வந்து இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது. இப்போது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இதை நான் கிட்ஹப்ல ஃப்ரீயாகவே போட்டிருக்கேன், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன்.
ஒன் மந்த் முன்னாடி நான் ஜிபிடி ஓ ஒன் ப்ரோ கொடுத்த போது அவங்கள்ட்ட கேட்ட அது கேட்டால் அது எதுவுமே கேட்கல. Get me a spirograph application with two spirographs, one in red, one in blue, and controls for me to correct the spiro, இவ்வளோதான் கேட்டேன். அதோடைய அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது இது ஒரு எக்ஸாம்பிள். இது நான் ட்ரிவியல். இது ஒரு ஹெச்டிஎம்எல் ஜாவா ஸ்கிரிப்ட் டெவலப்பர் உட்காந்து பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகும், பொறுமையாக உட்காந்து பண்ணி எரர்லாம் டீபக் பண்ணுறதுக்கு. ஒரே ஸ்ட்ரோக்கில் வந்தது ஹை குவாலிட்டியாக வந்து. இது ஒரு இதா. இன்னொரு உதாரணம் ரொம்ப என்னை ஆச்சரியப்பட வச்சது, ஒரு மாதம் முன்னாடி சாலிட்டர் செஸ்ன்னு சொல்லி ஒரு கேம் இருக்குது. அதில் என்னென்னா ஒரு ஃபோர் பை ஃபோர் செஸ் போர்டில் மூணு காயின் இருக்கும். ஒரு குதிரை இருக்கும், நாலு காயின் வச்சுக்கலாம். ஒரு குதிரை, ஒரு பானு, ஒரு குவீனு, அப்புறம் ஒரு ரூக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் உங்கள் கோ கோல் என்ன அப்படின்னா ஒரு ஒரு காயினை வச்சு இன்னொரு காயினை பிடிக்கணும், அப்புறம் அந் இன்னொரு காயின் இன்னொரு காயினை பிடிக்கணும், அந்த காயின் இன்னொரு காயினை பிடிச்சி கடைசியில் ஒருத்தர் lone person should be remain. That's why it's called solitaire chess. இப்போ இதுக்கு ஆன தேடல், ஏதாவது இந்த பசிலை கிரியேட் பண்றதுக்கான முறையும் இதுக்கு சால்வ் பண்றதுக்கான முறையும் நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கைப்பட பைத்தான்ல எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆச்சு எனக்கு. ஏன்னா அது ப்ராப்ளத்தை திங்க் பண்ணி சால்வ் பண்ணிடலாம். போன மாதம் நான் இது இது நான் இது அது வந்து ரொம்ப ஃபேமஸான கோடே கிடையாது. நீங்கள் கிட்ஹப்லாம் போய் தேடினீங்கன்னா யாருமே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. நான் நேரடியாக போய் இதை நான் ஒரு நெக்ஸ்ட் செஷனில் நம்ம வாக் த்ரூ பண்ணுவோம். இவ்வளோ தான் கேட்டேன். சாலிடர் செஸ்னு ஒரு கேம் இருக்கு, உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஆமாமா, ஒரு கம்பெனியில் அதை டெவலப் பண்ணாங்க, இதுதான் அந்த கேம்னு எக்ஸ்பிளைன் பண்ணுது. இது எனக்கு ஒரு கேம், ஜாவா ஸ்கிரிப்ட் கேம் எனக்கு பண்ணி கொடுன்னு கேட்டேன். அவ்வளோதான். It just created it. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இதில் ரெண்டு டிஃபிகல்ட்டி லெவல் கொடு எனக்குன்னு கேட்டேன். ஸோ இந்த வைப் கோடிங்கோட ஐடியா, ஏன் இதுக்கு வைப் கோடிங்னு பேர் அப்படின்னா, நீங்கள் உள்ளே இறங்கி போய் எனக்கு இப்படி டேட்டா ஸ்ட்ரக்சர் பண்ணு, இப்படி சால்வ் பண்ணு, இந்த அல்காரதம் யூஸ் பண்ணு, எதுவுமே வேண்டாம், என்ன வேணும்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. அது நல்லா இருக்கா இல்லையான்னு வைப் தான் நீங்கள் சொல்றீங்க. வைப் செக், இது நல்லா இல்லை, இதில் மாற்றிடு, இந்த கலரை மாற்று, எனக்கு இது ப்ளூ கலர் இருக்கு, இது ரெட்டாக இருக்கு, இங்கே ரைட் ரெண்டு பட்டனு கூட, அவ்வளோதான். ஸோ இந்த நான் ஒரு சக்ஸஸ் ரெண்டு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லிட்டேன். இது ரொம்ப பியூட்டிஃபுல் சக்ஸஸ் ஸ்டோரி. இது மீடியம் காம்ப்ளெக்சிட்டி, இது வந்து இது ரொம்ப ஸ்மால் காம்ப்ளெக்சிட்டி கிடையாது. வெரி வெரி இப்போ இந்த சாலிடர் செஸ்லாம் ஒரு ஆள் உட்காந்து பண்ணாருன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகலாம், நாலு நாள் ஆகலாம். நல்ல டெவலப்பர் ஃபுல் டே உட்காந்து பண்ணாருன்னா, இன்டெலிஜென்ட் டெவலப்பர் பண்ணால் மூணு நாலு நாள் ஆகலாம். Majority of the developers will not be able to do it in a week. சரி, எங்கே ஃபெயில் ஆகுதுன்னு பார்ப்போம். எங்கே ஃபெயில் ஆகுது அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. ஏற்கனவே இருக்கிற கோடு பேஸை நீங்கள் கர்சருக்குள்ளே லோட் பண்ணீங்கன்னா கர்சர் வந்து அதை ரொம்ப தடுமாறுது. இது ஆனால் இப்போ விவேக் அவர் சொன்ன மாதிரி இந்த கோடை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாட் ஜிபிடிக்குள்ளே கொண்டு போய் இல்லை வேற இன்னொரு கிராக்குள்ளே கொண்டு போய் இது என்ன பண்ணுது, இந்த கோடு என்ன மாடியூல்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பண்ணுது, இது எனக்கு மாடுலரைஸ் பண்ணி கொடுன்னு கேட்டுட்டு அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் ஒரு எம்டி ஃபைலில் இதுலையோ போட்டு கர்சருக்குள்ளே கொடுத்துட்டீங்கன்னா கர்சர் அதையும் ஒரு பேக்ரவுண்டாக வச்சு அதையும் எல்எல்எம் கமிச்சுட்டே இருக்கும். So basically there are ways to get around it, right? And இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து I think சொன்ன மாதிரி ரொம்ப அழகா வந்து கர்சரும் எல்எல்எம்மும் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ வின்சர்ஃப் வந்து நான் வின்சர்ஃப் ரெண்டு மூணு நாளாக பயன்படுத்த ஆரம்பிச்சு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. இன்னைக்கு நியூஸ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நியூஸ் வந்து கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, OpenAI is in talks to acquire Windsurf for three billion.
வா.
ஆமா ஆமா, அது நீ பார்த்தேன் நினைச்சிட்டு இருந்தேன் அது. ஏன்னா அது வந்து அது இன்னும் இதே மாதிரி காம்படிஷன் தான். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ மைக்ரோசாஃப்ட்டுக்கு வந்து கிட்ஹப் இருக்கு. ஸோ அதுல இருந்து அவங்க கிட்ஹப் இல்லை கிட்லாப் இது ஒன்று வச்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கு அது இன்ஃபினிட் அக்சஸ் டு கோட், எல்லாத்தோட கோடும் இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த கோடு இப்போ டேட்டாக்காக, இப்போ என்னன்னா இந்த இந்த கோடிங் இன்ஜின்ஸ் எல்லாம் வந்துட்டு டேட்டாக்காக அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யாருக்கிட்டலாம் டேட்டா இருக்கோ அவங்கெல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிட்டு இருக்காங்க. பட் ஃபென்டாஸ்டிக் எக்ஸாம்பிள், அந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் சூப்பராக இருந்துச்சு.
ஆயில் is வெல்த்துங்கிற மாதிரி போய் இப்போ டேட்டா is வெல்த்துங்கிற மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அது ஏதோ சொல்றாங்களே இல்லைங்களா, அதாவது A I is the electricity, data is the ஆயில்ங்கிற மாதிரி ஏதோ உதாரணங்களா சொல்றாங்க. சரி, நம்ம இதுக்குள்ள போயிடலாம், ரேபிட் ஃபயருக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். வைப் கோடிங் பத்தி நல்லா சுவாரஸ்யமான உரையாடல். Thanks விவேக். கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஆ- ஆழமா எ- எப்படி பயன்படுத்தலாம், எங்க உ- உபயோகமாகும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க.